பத்திரிகை நண்பர் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து இந்த டாக்ஸினா இந்த ஒரு ஆப்போடைய லான்ச்சில் வந்து கலந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த டாக்ஸினா ஆப் வந்து என்னன்னா வந்து ஒரு பேசஞ்சரையும் ஒரு டிரைவரையும் இணைக்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷன் தான். என்ன இந்த ஆப்போட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், என்ன ஸ்பெஷாலிட்டி, எல்லாம் ஊர்ல இல்லாத ஆப்பா அப்படின்ட்டு இல்லை. இதோட ஸ்பெஷல் என்னன்னா வந்து ஒன்றும் ஃபிளெக்சிபிலிட்டி நிறைய கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து ஒரு டாக்ஸியை வந்து அந்த டிரைவரே வந்து அவங்களுடைய ரூட் பிளானை மட்டும் இல்லை, ப்ரைஸிங்கை வந்து நிர்ணயிக்கிற அளவுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு ஆப்ஷனை கொடுத்துருக்குறாங்க. ஒரு புது வெஞ்சர் இது. இந்த டீம் வந்து வெற்றி பெற என் மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு யங் அண்ட் வைப்ரண்ட் டீம். அதாவது வந்து இந்த ஆப் வந்து ஒரு சேவை ஓரியன்டாக வந்து கொண்டு போகணும், எல்லாருக்கும் ஒரு ஈஸி அக்சசபிளா இருக்கணுன்ற ஒரு நோக்கத்தோடு இதை கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லா ஓட்டுநர்களுக்கும் ஒரு பயனுள்ள ஆப்பாக இருக்கும். ஸோ இது தாழ்மையான இது வந்து எல்லா ஓட்டுநர்களும் இதை வந்து பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன்.
டாக்ஸினா ஃபவுண்டர் திரு பரத்குமார் ஒரு ஆட்டோ டிரைவர் டர்ன்ட் ஆண்டர்போனர். ஒரு ஆட்டோ டிரைவராக அவரோட வாழ்க்கையை ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு 40 வண்டிக்கு முதலாளி ஆயிருக்காரு. அது இல்லாமல் ஒரு 100 வண்டிக்கு வெளியே வாடகை கொடுத்துட்டு இருக்காரு. அவர் எந்த விதமான கட்டுப்பாடுல இல்லாமல் அவரோட தொழிலை ரொம்ப சுதந்திரமா பண்ணிட்டு இருக்காரு. அவரோட எண்ணத்துல இருந்து உருவானதான். அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு, இத நான் வந்து ஒரு ஓட்டுநரா ஆரம்பிச்சேன், நான் இன்னைக்கு முதலாளி ஆயிருக்கேன். என்ன மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் இன்னும் ஓட்டுநராகவே இருக்காங்க, அவங்கள திரும்ப முதலாளியா மீட்டெடுக்கணும் அப்படின்னாங்க. அந்த மீட்டெடுக்கிறதுக்கு இன்னைக்கு தொழில்நுட்பத்தோட உதவி தேவை. அந்த தொழில்நுட்பத்தை அவங்க கைக்கு சரியான தொழில்நுட்பத்தை கொண்டு போய் கொடுக்கணுன்றதுக்காக ஃபவுண்டர் பிங்கு, பரத், நாங்க எல்லாம் சேர்ந்து உருவாக்குனது தான் டாக்ஸினா. இந்த ஆப் வந்து மக்களையும் ஓட்டுநர்களையும் இணைக்கிற ஒரு பிளாட்ஃபார்மா இருக்கும். ஆக்சுவலா அவங்க யாரும் ஓட்டுநர்கள் கிடையாது, அவங்க எல்லாமே வந்து முதலாளிங்க. 10 லட்சம், 12 லட்சம், சில பேர் 20 லட்சம் போட்டு ஒரு வாகனம் வச்சிருக்கிற ஒரு முதலாளிங்க. அந்த முதலாளிகளை திரும்ப மீட்டெடுக்கிறது தான் டாக்ஸினோட வேலை. இப்போ நீங்க அவங்க கிட்டே போய் கேட்டீங்கன்னா, நீங்க என்னென்ன பண்றீங்கன்னா, நான் ஒரு கேப் டிரைவரா இருக்கேன், கால் டாக்ஸி டிரைவரா இருக்கேன் பாரு. அவங்க டிரைவர் கிடையாது, அவங்க வந்து முதலாளிகள். இந்தியாவோட அடிப்படையே வந்து எம்எஸ்எம்இன்னு சொல்லப்படுற சிறு குறு தொழில் வந்து மேல வரதான். அதுல ரொம்ப முக்கியமானவங்க ஓட்டுநர்கள். இவங்கெல்லாம் வந்து சிறு குறு தொழில் முனைவர்கள். அந்த தொழில் முனைவர்கள் மனநிலையை திரும்ப கொண்டு வந்துட்டோம்னா அவங்க தொழில் அவங்க பெருசா போக முடியும். இன்னைக்கு அதுக்கு தொழில்நுட்பம் ஒரு இடைஞ்சலா இருந்தது. அந்த தொழில்நுட்பத்தை அவங்களுக்கு ஜனநாயகப்படுத்துறது தான் டாக்ஸினா. இன்னைக்கு சென்னையில லான்ச் பண்ணியிருக்கோம். போன வருஷம் சேலம்ல லான்ச் பண்ணியிருந்தோம். இப்ப சென்னை, இன்னும் அடுத்தடுத்த மாதங்கள்ல தமிழ்நாடோட மற்ற மாவட்டங்களுக்கும் கொண்டு போறதுக்காக திட்டமிட்டிருக்கோம். நம்ம ஆப்போட சிறப்பம்சங்கள் என்னன்னா, நாம கமிஷன் சார்ஜ் பண்றது கிடையாது. நம்ம பிளாட்ஃபார்மா அவங்க யூஸ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு மாத சந்தா சப்ஸ்கிரிப்ஷன் சார்ஜஸ் மட்டும்தான் நம்ம கலெக்ட் பண்றோம். கமிஷன் நாங்க வாங்குறது இல்ல. அதே மாதிரி அந்த வண்டியோட முதலாளி அவங்க, அந்த வண்டியோட ஓனர் அவங்க, அந்த வண்டிக்கான தேவை என்ன, அந்த வண்டி எவ்வளவு சம்பாதிக்கணும், ஒரு கிலோமீட்டர் ஓட்டணும்னா அதுக்கு எவ்வளவு தேய்மானம் இருக்கு, அதுல எந்த ரேட்டுக்கு ஓட்டுனா அவங்களுக்கு லாபம் கிடைக்கும்ன்றத வந்து முடிவு பண்ண வேண்டியது அவங்க. ஏன்னா அது அவங்க தொழில். அதனால அந்த ரேட்டை முடிவு பண்ற சுதந்திரத்தை நாங்க அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த சுதந்திரத்தை கொடுக்கும்போது அவங்க பயணிகள் கிட்ட நிறைய சார்ஜ் பண்ணிட்டா என்ன பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். ஸோ நாங்க ஒவ்வொரு மாவட்டத்தையும் தெளிவா அனலைஸ் பண்ணி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இதுதான் குறைந்தபட்ச வாடகை, இதுதான் அதிகபட்ச வாடகைன்னு ஒரு 2 ரேட் வச்சிருக்கோம். அந்த ரேட்டுக்குள்ள ஒரு ரேட்டை அவங்க பிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவங்களுக்கும் தொழில் லாபகரமானதா இருக்கும், மக்களுக்கும் சரியான வாடகையில வாடகை வண்டி கிடைக்கும். ஸோ இதுதான் நம்மளோட சிறப்பம்சம். அண்ட் ரெண்டாவது சிறப்பம்சம் வந்து நம்ம ஒரு ஆப் டெக்னாலஜி இன்னைக்கு ஒரு ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு உலகம் ஃபுல்லா சர்வீஸ் ரன் பண்ண முடியும். ஸோ நம்ம யார் இருக்கோம், இன்னைக்கு நம்ம போன்ல யூஸ் பண்ற நிறைய ஆப் வந்து அந்த ஆபீஸ் எங்க இருக்கு, கம்பெனி எங்க இருக்கு, யாரு எங்க இருந்து ரன் பண்றாங்க அப்படின்ற எந்த விதமான தகவலுமே இல்லாம தான் நம்ம அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். பட் அது வந்து நம்ம கேப் இண்டஸ்ட்ரிக்கு வருமா, சரிப்பட்டு வருமானா வராது. ஏன்னா மக்கள் தினசரி புழங்குற ஒரு விஷயம். இங்க ஏதாவது ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்குன்னா அதை தீர்த்து வைக்கிறதுக்கான சரியான கஸ்டமர் கேர் சென்டரும் டிரைவர் கேர் சென்டரும் தேவை. இதை அட்ரஸ் பண்ணும் விதமா உலகத்திலேயே முதல் முறையா ரைட் ஹெயிலிங் ஆப்பை சாஃப்ட்வேர் அஸ் அ சர்வீஸா பிரான்ச்சைசி மாடல்ல ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அந்த ஊர்ல ஏற்கனவே டிராவல் இண்டஸ்ட்ரியில 4 வருஷம் 5 வருஷம் இருந்தவங்களை ஐடென்டிஃபை பண்ணி அவங்க கிட்ட கொடுத்துருக்கோம் பிரான்ச்சைசியா. So franchisee driven ride hailing model இதுதான் முதல் சிஸ்டம். இதை நாங்க கொண்டு வந்ததுக்கு, பிரான்ச்சைசி கொண்டு வந்ததுக்கே நம்ம பிரான்ச்சைசி டெபாசிட் வாங்குறோம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. பிரான்ச்சைசிக்கான எந்த டெபாசிட்டும் நம்ம கலெக்ட் பண்றதில்ல. அங்க அவங்க அந்த ஊருக்கான அடையாளமா இருப்பாங்க, அவங்க முகமா இருப்பாங்க. திருச்சியில போய் இறங்குறோம், ஒரு சிக்கல் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ஊர்ல அவங்க தான் உங்களோட முதல் கான்டாக்ட். அவங்க வந்து உங்க ப்ராப்ளத்தை சரி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பிரான்ச்சைசி அடிப்படையில இதை கொண்டு போக போறோம். இதே மாடலை தான் இந்தியா ஃபுல்லா கொண்டு போக போறோம். இதை நாங்க எடுத்துக்கிட்டது நம்ம கவர்மெண்டோட local governance model. Local governance model அதாவது அதிகாரத்தை வந்து நம்ம பகிர்ந்து கொடுக்கும்போது அது எவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா போச்சுன்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த மாடலை பயன்படுத்தி தான் இதோட டிஸ்ட்ரிபியூஷனை நாங்க அரேஞ்ச் பண்ணிருக்கோம். ஸோ டாக்ஸினா we are not just an app, we are people's cab. And டிரைவருங்களுக்கும் வெறும் வண்டிக்கான ஆப்பை மட்டும் கொடுத்தா சரிப்பட்டு வராது. அவங்க வாழ்வாதாரத்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கு நிறைய சப்சிஸ்டம்ஸ் தேவை. அது எல்லாத்தையும் கொடுக்கும் விதமா A to E of டாக்ஸினான்னு ஒரு ஈகோ சிஸ்டத்தையே உருவாக்கியிருக்கோம். அதுல வந்து அவங்களுக்கு தேவையான இன்சூரன்ஸ் ரிலேட்டடான உதவிகள், அண்ட் அவங்க தொழில அடுத்த லெவலுக்கு மேல வரதுக்கான நாலேஜ் ரிலேட்டடான உதவிகள், அவங்களுக்கு ஏதாவது கடினமான டைம் வந்ததுன்னா அதுக்கு உதவி பண்றதுக்கானது, அவங்கள வந்து ஐசி இன்ஜின் அதாவது டீசல் இன்ஜின்ல இருந்து எலக்ட்ரிக் இன்ஜின் கன்வெர்ட் பண்றதுக்கு தேவையான உதவிகள், இப்படி அவங்க தொழில எந்தெந்த இடத்தெல்லாம் தோய்வடைவாங்களோ அங்க அந்த தோய்வடையாம அவங்கள மேல கொண்டு வரதுக்கு எங்கெங்கெல்லாம் கரெக்டான சிஸ்டம்ஸ் தேவையோ அதை எல்லாத்தையும் சேர்த்துன ஒரு ஈகோ சிஸ்டம் தான் டாக்ஸினா. ஸோ நாங்க மறுபடியும் ஒரு ஆப் கிடையாது, we are an ecosystem, a complete ecosystem. இந்த ஈகோ சிஸ்டத்தை தான் இன்னைக்கு சென்னையில லான்ச் பண்ணியிருக்கோம்.
இப்போ வந்து கஸ்டமருக்கும் டிரைவருக்கும் ஒரு பிரச்சனை என்னன்னா, இங்கேருந்து புக் பண்ணும்போது நீங்களே பார்த்து நீங்களும் புக் பண்ணிருக்கீங்க. புக் பண்ணும்போது அவங்க ஃபோன் பண்ணி நம்ம காலில் வரும்போது, சார் 350 ரூபா ஆயிருக்கு, நீங்கள் 400 ரூபா கொடுங்க, நான் உடனே வந்து உங்கள் இதுல வரேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நீங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறீங்க. அது இல்லாம வந்து ஒரு ஆட்டோ டிரைவரோ கார் டிரைவரோ வந்து ஒரு 50 ரூபா எக்ஸ்ட்ரா மேல வச்சு சொல்லும்போது அப்போ வந்து அந்த ஆப்போட தான் பிரச்சனை வரும் மக்களுக்கு வந்து. ஏன்னா டிரைவர் வந்து கட் பண்ணிட்டு போயிடுறாங்க, அது திருப்பி அந்த ஆப்பை வந்து மக்கள் போயிட்டு லான்ச் பண்றாங்க. சரி, இது மாதிரி இந்த பிரச்சனை நடக்குமா?
சார்? இந்த பிரச்சனைக்கான, அதாவது நாங்க இந்த ஆப்பை உருவாக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு 700-800 டிரைவர்ஸ் கிட்ட நாங்க போய் பேசணும் சார், அவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் பிரச்சனை வருதுன்னு. அந்த பிரச்சனைக்கான அடிநாதம் என்னன்னு போய் அங்க சால்வ் பண்ணிருக்கோம். நீங்க சொல்ற பிரச்சனை எங்க வருதுன்னா அவங்களுக்கு சரியான அமௌண்ட் கிடைக்கிறது இல்லை. இன்னைக்கு நீங்க சொல்ற 350 ரூபா இருந்தாலும் அவங்க கைக்கு கடைசியா போய் சேர்றது அதுல 30-40% உங்களுக்கு கமிஷனா போயிட்டு தான் மீதி கைக்கு போய் சேருது. அதை வச்சுட்டு அவங்க ஃபியூவல் பார்க்கணும், அவங்களோட வருமானம், வண்டிக்கான தேய்மானம், இப்படி எல்லாம் இருக்கும்போது அந்த தொகை, அதாவது அவங்க கைக்கு கிடைக்கிற தொகை அந்த சவாரிக்கு போதுமானதா இல்லை. அதனாலதான் நாங்க வந்து ரேட்டை அவங்க கிட்ட கொடுத்துட்டோம். இந்த சவாரி வருது, இதுக்கான ரேட்டு நீங்க தான் சொல்ல போறீங்க. அந்த ரேட்டு பயணிக்கு கட்டுப்படி ஆச்சுன்னா அவங்க ரெண்டு பேரும் டிராவல் ஆக போறாங்க. சோ ரேட்டோட விஷயத்தை அவங்க கிட்ட கொடுக்கும்போது நீங்க சொன்ன அந்த பிரச்சனை வராது சார். ஏன்னா இங்க ரேட்டை நாங்க தீர்மானிக்க, நாங்க ஒரு அளவுகோலை தான் தீர்மானிச்சிருக்கோம். இது மினிமம், இது மேக்சிமம்ன்ற ஒரு அளவுகோல். இந்த அளவுகோலுக்குள்ள அவங்க வந்து ரேட்டை கேட்க போறாங்க. அது பயணிக்கு கட்டுப்படி ஆகும்போது அவங்க பயணம் பண்ண போறாங்க. இந்த பிரச்சனை அந்த இடத்துல வராது சார்.
இல்ல சார், நானே ஒரு புக் பண்றேன், ஒரு 200 ரூபாய் எனக்கு காட்டுது. சரிங்களா? சரி, ஆக்சுவலா நீங்க சொல்ல வந்து பாத்தீங்கன்னா புக் பண்ண பிறகு அவங்க சொல்ற அமௌண்ட் தான் நாங்க பே பண்ற மாதிரி அது எப்படி சார் எடுத்துக்க முடியும்?
இப்போ
இப்ப மக்கள் வந்து, நான் கேட்கிறேன், மக்கள் வந்து நான் வந்து 150 ரூபான்னு சொல்லிட்டு உங்க ஆப் உள்ள வரேன், எல்லா இடத்துலயும் 150 ரூபா தான்.
அது
நான் உள்ள போகும்போது ரேட்டே காட்டாது. ஸோ டிரைவர்ஸ் சொல்ற அமௌண்ட் தான் நீங்க சொல்ல வரீங்க. அப்ப எப்படி நான் மக்கள் வந்து எப்பவுமே வந்து டாக்ஸி நான் கூட வருவாங்க?
ஓகே. நான் இப்ப நம்ம ஆப் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொன்னா உங்களுக்கு எளிதா புரியும்.
ஆமா,
ஓகேங்களா? இப்போ நீங்க இங்க ராமாபுரத்துல இருக்கோம், நீங்க வந்து வடபழனி போகணும்னு நினைக்கிறீங்க. நீங்க மத்த ஆப்ல கேப் புக் பண்ணும்போது உங்களுக்கு டைரக்டா ஒரு ரைடு அலோகேட் ஆயிடும். நம்ம ஆப்ல என்ன ஆகும்னா, நீங்க இங்க இருந்து நான் வடபழனி போறேன் அப்படின்னு நீங்க ஒரு ரைடு ரெக்வஸ்ட் போட்ட உடனே சுத்தி ஒரு 5 டிரைவர் இருந்தாங்கன்னா 5 பேருக்குமே இந்த ரெக்வஸ்ட் போகும். ஆனா உங்க பேருங்கன்னா மோகன் சாருக்கு வந்து இந்த மாதிரி ராமாபுரத்துல இருந்து வடபழனி போறதுக்கு ஒரு ரைடு வந்திருக்கு, நீங்க பிக்ஸ் பண்ணிருக்க ரேட் படி உங்களுக்கு 150 ரூபாய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு காட்டும். நான் வரேன் அப்படின்னு அவர் ரைடை ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு லிஸ்ட் வரும். உங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு லிஸ்ட் வராது. இந்த சுத்தி இடத்துல 5 பேர் இருந்தாங்கன்னா 5 பேரோட லிஸ்ட் உங்களுக்கு வரும். ஒரு டாடா இண்டிகா இருக்கு, 2 நிமிஷத்துல வந்துருவாரு, அவர் 150 ரூபா கேட்கிறாரு. ஒரு எட்டியோஸ் இருக்கு, அவர் 5 நிமிஷத்துல வந்துருவாரு, 200 ரூபா கேட்கிறாரு. இன்னொரு டாடா இண்டிகா இருக்கு, அவங்க வந்து 8 நிமிஷத்துல வராங்க, 170 ரூபா கேட்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு 5 ஆப்ஷன்ஸ் வருங்கண்ணா. இந்த 5 ஆப்ஷன்ஸ்ல உங்களுக்கு ரேட்டு கட்டுப்படி ஆகுது, இந்த வண்டி நல்ல வண்டியா இருக்கு, வண்டியோட ரேட்டிங் கரெக்டா இருக்கு, எனக்கு சீக்கிரத்துலயும் வருதுன்ற இந்த 4 ஆப்ஷனையும் வச்சுதான் நீங்க ஒரு முடிவெடுக்கிறீங்க. சோ நீங்க எந்த வண்டியில பயணம் பண்ண போறீங்க, எந்த ரேட்டுக்கு பயணம் பண்ணி போறீங்கன்றதை நாங்க ஒரு ஆப்ஷன் கொடுக்க போறதில்ல, 5 ஆப்ஷன் கொடுக்க போறோம். அதுல ஒண்ணு சூஸ் பண்ணி தான் நீங்க டிராவல் பண்ண போறீங்க. சோ வண்டியை ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அந்த ஓட்டுநர் அவருக்கும் நான் என்ன ரேட்டுக்கு ஓட்ட போறேன்றது தெளிவா தெரியும். நீங்களும் எனக்கு இந்த ரேட்டு கட்டுப்படியா இருக்கு, நான் இதை எடுத்துக்கிறேன்ட்டு நீங்க சூஸ் பண்றீங்க. சோ 2 பேருக்குமே இந்த ஆப்ஷனை கொடுக்குறோம். இப்போ இருக்கிற எந்த ஒரு தளத்திலையும் அந்த ஆப்ஷன் கிடையாது. உங்களுக்கு ரேண்டமா ஒருத்தர் அசைன் ஆவாரு, ரேண்டமா ஒரு ரேட் வரும், இந்த ரேட் வந்து வேற இடத்துல இருந்து நிர்ணயிச்சு வரும். சோ நாங்க அந்த இடத்த வந்து ஜனநாயகப்படுத்திருக்கோம், சுதந்திரப்படுத்திருக்கோம். பொருள் வச்சிருக்கிற அவர் எனக்கு. ஆனா இது எங்க இருந்து எடுத்தோம்னாங்கன்னா, இந்த ஆப் ஈகோ சிஸ்டத்தெல்லாம் வரதுக்கு முன்னாடி நம்ம ஊர்ல நம்ம ஆட்டோ தான். நம்ம என்ன பண்ணுவோம், ரோடுக்கு போவோம், ஸ்டாண்ட்ல இருக்கும் ஆட்டோ, இல்ல வழியில ஆட்டோ இருக்கும். ஒரு 4 பேர்கிட்ட கேட்போம், அவங்க ஒரு ரேட்டு சொல்லுவாங்க, நாம ஒரு ரேட்டு கேட்போம். ஃபைனலா என்ன ஆகும், ஒரு இடத்துல நாம வந்து ஒத்து போவோம். ஓகே இந்த ரேட்ல போகலாம் அப்படின்னா அந்த வண்டி எடுத்துட்டு போகலீங்களா, அதை அப்படியே ஆப்பா கன்வெர்ட் பண்ணிருப்பாங்க. ஸோ ஒரு ஓட்டுநர் அவர் ரைடை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் இந்த ரேட்டுக்கு தான் போறேன், நான் தான் இந்த ரைடை கேட்கறேன் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. ஒரு பயணியும் நான் இந்த ரேட்டுக்கு எனக்கு இந்த நான் சொகுசா போனோம், எனக்கு இண்டிகா இனோவா வேணும் அப்படின்னா இன்னொரு 50 ரூபா ஜாஸ்தியா தான் இருக்கும். அந்த முடிவு அவர் தான் எடுத்துக்கிறார். எனக்கு இனோவா வேணும், நான் 50 ரூபா ஜாஸ்தியா கொடுக்க ரெடி, எனக்கு 5 நிமிஷத்துல வருது, நான் இதுல போறேன் அப்படின்னு அவரோட ஒப்புதல், ஓட்டுநரோட ஒப்புதலுக்கு அப்புறம் தான் இங்க ரைடே கனெக்ட் ஆகுது. ஸோ அதனால நீங்க சொன்ன அந்த ப்ராப்ளம் வர
கார் டிரைவர்ஸ் எல்லாமே ஆப் வந்து சொன்ன உடனே எல்லாம் உள்ள போறாங்க. அவங்க வந்து குற்றங்கள் சம்பந்தப்பட்ட சில பேர் இருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா பெண்கள் பாலியல் தொல்லை எல்லாம் இது நிறைய நடக்குது. ஸோ இது மாதிரி விஷயத்தை வந்து எப்படி நம்ம தடுக்கலாம்? ஏன்னா வந்து நம்ம யார் வேணா உள்ள போகலாம், யார் வேணா வெளியே வரலாம். அந்த நேரத்துல உள்ள போகும்போது அவங்க பிரச்சனை ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க சொன்ன மாதிரி யார் வேணா வந்து 5 பேர்ல யார் வேணா செலக்ட் பண்ணி போகலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் ட்ரிங்க்ஸ் பண்றவங்க அவங்க காசு அதிகம் தேவைன்னு போது அவன் போயிடுவான். பின்னாடி ஒரு பிரச்சனை வரும்போது அது யார் சால்வ் பண்ணுவா?
அது என்ன நீங்களே சொல்லலாம், நீங்க சொன்னா நல்லா இருக்கும்.
நான் சொல்றது வந்து ஏன்னா இந்த சிஸ்டம்ல என்ன,
இந்த சிஸ்டம் பத்தி
இல்ல காலையை பார்த்து சொல்லிட்டாங்க.
அதாவது இந்த ஆப் மூலயமா வந்து என்ன சேஃப்டி பண்ணியிருக்காங்கன்னு நீங்க டெக்னிக்கலா நம்ம அப்படி சொல்லலாம். ஆனா வந்து இந்த சம்பவம் தவிர்க்கிறதுக்கு வந்து நான் என்னன்னா இன்னும் என்ஹான்ஸ் பண்ணணும். அதாவது வந்து ஒரு கண்காணிப்பு இதுவோ, ஒரு அலாம் சிஸ்டமோ, இல்லாட்டி ஒரு ஜிபிஎஸ் ட்ராக்கிங்கோ வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இவங்க இது கண்டிப்பா ஜிபிஎஸ் ட்ராக்கிங் இருக்கும், ஜிபிஎஸ் ட்ராக்கிங் இருக்கும், எங்க நடந்திருக்கு. அடுத்த தொழில்நுட்பமா வந்து நம்ம ஒரு அதாவது என்ன சொல்றது, ஒரு ஸ்டாட்டிக் பேனிக் பட்டன் மாதிரியோ அந்த மாதிரி ஏதாவது கொண்டு வந்து, ஏன்னா இது வந்து அடுத்த டெவலப்மெண்ட் தான் இருக்கும். ஒரு யாரோ ஒருத்தர் வந்து வண்டியில ஏறுறாங்க. இப்போ நீங்க ஒரு சமீபத்துல ஒரு இது கேட்ட ஒரு டெலிவரிக்கு போனை கேட்கறான், போனை கொடுக்கும்போது போனை வாங்கிட்டு சம்பவம் பண்றோம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எதிர்பாராத ஒரு சம்பவம். இதை வந்து நம்ம தவிர்க்கிறதுக்கு வந்து காவல்துறை வந்து ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தே ஆகணும். கண்டிப்பாக அதுக்கு ஒரு வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி ஆப் டெவலப்பர்ஸ் வந்து இன்னும் அதை வந்து என்ன சொல்றது, ஏன்னா இவங்க இதுல என்ன இப்போ இன்சூரன்ஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆப்ல பொறுத்தவரை டிராவலர்ஸ்க்கு வந்து ஒரு இன்சூரன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது ஒரு சேஃப்டி இருக்கு. அதே போல வந்து அடுத்த ஒரு அவங்களுடைய வண்டியில சப்ஸ்கிரைப் பண்ணா அது சேஃப்டிக்கு ஏதாவது பண்றது வந்து அவங்க டெக்னிக்கலா அவங்க ஆப்ல இருக்கு.
பயணிகளோட பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமா இப்போ தமிழ்நாடு காவல்துறையோட பிக்கு சார் அவர் வந்து பேசிட்டு இருக்காரு. நம்ம காவலன் ஆப் கூட கனெக்ட் பண்ண முடியுமா, வேற என்னென்ன சாத்தியக்கூறுகள் இருக்கு, உள்ள கேமராவை இன்க்ளூட் பண்றதுக்கான தொழில்நுட்ப சாத்தியக்கூறுகள் எப்படி இருக்கு அப்படின்ற எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் குறிப்பா தொழிற்சங்கங்கள், நம்ம கேப் ஓட்டுநர்கள் தொழிற்சங்கத்து கூட நம்ம இவ்வளவு கனெக்டடா இருக்கிறது, இந்த மாதிரியான சிக்கல்கள் வரும்போது அதை இமீடியட்டா சால்வ் பண்ணணும் தான். நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, நீங்க இந்த பிரான்சைசி மாடல்ல கொண்டு போனதுக்கான ரீசனும் அதுதான். ஒரு ப்ராப்ளம்னா அடுத்த ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள அங்க இருக்கிற ஆள், அந்த லோக்கல் ஆள் பிசிக்கலா உள்ள இறங்கி பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணணும் அப்படின்றதுக்கான வேலைகளுக்காக தான் நம்ம பிரான்சைசி மாடலுக்கு எடுத்துட்டு போகணும் சார். ஸோ நம்ம டிரைவர்ஸுக்கு எந்த அளவுக்கு சுதந்திரத்தை கொண்டு வரோமோ அந்த அளவுக்கு மக்களுக்கு சரியான விலையில, நாங்க சரியான விலையில இந்த கேப் சேவையை கொடுக்கணும், பாதுகாப்பான முறையில கேப் சேவையை கொடுக்கணும். சுத்தமா வண்டி ரொம்ப, அதாவது கேப் எப்பவுமே நம்ம வந்து பிளஷர் கார்னு சொல்லுவோம் அந்த காலத்துல. இன்னைக்கு வந்து அந்த பிளஷர் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிட்டு போகுது. அந்த பிளஷரை திரும்ப கொண்டுட்டு வந்து அவங்களுக்கு ஒரு சிறந்த சேவையை கொடுக்கறதா எங்களுக்கு. ஸோ நாங்க கஸ்டமர் அண்ட் டிரைவர் ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிளாட்ஃபார்மா இருந்து ரெண்டு சைடுமே சர்வீசஸை என்ஹான்ஸ் பண்றதா எங்களோட கடமைகள் sir. Thank you. So வந்ததுக்கு
அவங்க பேசுறாங்க,
Thank you, thank you, thanks a lot.
ஆ?
ரொம்ப ரொம்ப நன்றி.
கணக்கெல்லாம் பேசுறாங்க.
ரொம்ப ரொம்ப.